நான் வந்து அமெரிக்கா போயிருந்தேன் பால் பண்ணைக்கு போயிருந்தேன் அங்கே ஒரு நாளைக்கு ஒரே இடத்துல ஒன்னே கால் லிட்டர் பால் அங்க கரவி மாட்டுல இருந்து கறக்குறாங்க ஒரு கரவி மாடு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது ஒரு கரவி மாடு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது நம்முடைய தேனி மாவட்டத்தில் இன்னைக்கு விவசாயி தொழிலாளி விவசாயிகள் கரவை மாடுகள் வச்சு பால் கறந்து இன்னைக்கு கூட்டு சங்கத்துக்கு வழங்கி இன்றைக்கு ஒரு உப இப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த அந்த பால் பண்ணையில் இருந்த மாதிரி நம்முடைய விவசாயிகளுக்கு இந்த சேலம் மாவட்டம் தலைவாசல் கூட்டு ரோட்ல ஆயிரம் கோடியில ஆயிரம் ஏக்கராவில் கால்நடை பூங்காவை ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன் இந்த ஆட்சியாளரு இந்த திட்டம் கட்டணம் கட்டி ரெண்டு வருஷம் ஆச்சு மாட்டேங்க ஆயிரம் கோடிங்க ஆசியாவிலேயே கால்நடை கால்நடை அந்த கால்நடை பூங்கால ஆராய்ச்சி நிலையம் அங்க அந்த பசுவ அந்த கால்நடை அங்க பசு வளர்க்கிற இடத்துல அந்த கால்நடையும் நம்முடைய கால்நடை பசுக்கொலையை இணைத்து ஒரு பசு உண்டாக்கி கலப்பின பசுக்களை உண்டாக்கி நம்முடைய விவசாயி கொடுக்கறோம் விவசாயி தொழிலாளி குடுக்கிறோம் நாற்பது லிட்டரு பால் கறக்கும் நீங்க நாலு மாடு வளர்த்துறதும் சரி ஒரு மாடு வளர்த்துறதும் சரி இதுல என்னங்க தப்பு இருக்குது அத மூடி வச்சிருக்காரு அந்த மனுஷன் இது நாயமா நாயங்களா இதெல்லாம் வரி அரிப்பணுங்க ஆயிரம் கோடி இந்த விவசாயினுடைய உபதொழியிலாக காதல விளைக்கின்றது விவசாயிகளுக்கு இன்னைக்கு கறவை மாடுகள் வைத்து பால் உற்பத்தியாளர்களுக்கு இப்படிப்பட்ட கலப்பின பசுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளிக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை பிரம்மாண்டமான கட்டணம் அண்ணா திமுக ஆட்சி வரும் திரு ஸ்டாலின் அவர்களே அந்த காலை பொங்க நாங்க நீ நம்முடைய விவசாயிகளுக்கு கலப்பின பசுகளை உருவாக்கி ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கொடுக்கக்கூடிய கரை பசுவ விவசாய தொழிலாளி விவசாயி கொடுப்பான் அப்ப என்ன பண்ணுவீங்க பாக்கலாம்